இந்தியாவின் எழுபத்தெட்டாவது சுதந்திர தினம் யாழில் அனுஷ்டிப்பு. இடிந்து விழும் நிலையில் மந்திரிமனை பாதுகாக்க முன்வருமாறு சி வி கே சிவஞானம் அழைப்பு. யாழ் பல்கலைக்கழகத்தில் செஞ்சோலை படுகொலை நினைவேந்தல். யாழ் பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர் ஒன்றியத்துக்கு புதிய தலைவர் தெரிவு. கொழும்பில் இன்று விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள், களமிறங்கும் விசேட அதிரடிப்படை. தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் மனோ கணேசன் வெளியிட்டுள்ள கருத்து. ஜனாதிபதி தேர்தலில் ரணிலுக்கு ஆதரவு, வேலுக்குமார் அறிவிப்பு. மூன்று அமைச்சு பதவிகள் ஜனாதிபதியின் கீழ், வெளியான அதிவிசேட வர்த்தமானி. இந்திய உயர்ஸ்தானிகருக்கும் சுமந்திரனுக்கும் இடையில் இடம்பெற்ற முக்கிய சந்திப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். இந்தியாவின் எழுபத்தெட்டாவது சுதந்திர தினத்தில் யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரகத்தில் கொடியேற்றப்பட்டு கொண்டாடப்பட்டது.
யாழ்ப்பாணம் மருதடி வீதியில் அமைந்துள்ள இந்திய துணை தூதரகத்தில் இன்று காலை ஒன்பது மணியளவில் இந்தியாவின் தேசிய கொடியை துணை தூதுவர் சாய்முரளி ஏற்றி வைத்தார். இந்தியாவின் சுதந்திர தினத்தை முன்னிட்டு இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்ட வாழ்த்துச் செய்தியை துணை தூதுவர் வாசித்தார். இந்த நிகழ்வில் இந்திய துணை தூதரக அதிகாரிகள், குடும்ப உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இந்தியா ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி பிரித்தானியாவின் ஆதிக்கத்திலிருந்து சுதந்திரமடைந்தமை குறிப்பிடத்தக்கது.
இடிந்துவிடும் நிலையில் உள்ள நல்லூர் மந்திரிமனையை பேணி பாதுகாக்க தமிழ் தேசிய உணர்வுள்ள அனைவரும் கைகோர்க்க முன்வர வேண்டும் என வடக்கு மாகாண சபை அவைத்தலைவர் சி வி கே சிவஞானம் கோரிக்கை விடுத்தார்.
யாழ்ப்பாணத்தில் உள்ள அவரது அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் சி வி கே சிவஞானம் இந்த அழைப்பினை விடுத்துள்ளார். அவர் மேலும் அங்கு கருத்து தெரிவிக்கையில்,
நாங்கள் எல்லாரும் ஆண்ட பரம்பரை அது இதெல்லாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். கடந்த நானூறு வருடத்துக்கு மேலான வரலாற்றில் இருக்கிற சங்கிலியன் வரலாற்றோடு தொடர்புடைய மந்திரிமனை பாழடைஞ்சு சிதைஞ்சு அநேகமாக கொட்டுன்ற நிலைமை தான் இருக்குது. இப்போ இப்போ இதை நாங்களும் தான் எல்லாம் முயற்சித்த நாங்கள் அதை ஏதாவது வகையில் அதை அந்த பழைய நிலையிலேயே அதை பராமரிக்கிறது. அது சா அது எப்படியோ பல பல காரணங்களுக்காக நடைபெறலை. ஆனால் இந்த முறை இப்போ கடந்த பன்னெண்டாம் தேதி திங்கட்கிழமை ஆளுநர் தலைமையில், அது எங்களுக்கு கோரிக்கையில் தான் நடந்தது. ஆளுநர் தலைமையில் ஒரு கூட்டம் நடைபெற்றது. நான் அவர் எங்களுடைய அந்த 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 மந்திரிமனை கட்டிடமும் காணியும் அது அந்த மட நம்பிக்கை சொத்தாக தான் இருக்குது. அப்போ நம்பிக்கை பொறுப்பாளரான டாக்டர் செந்தில்குமாரன் அவர்களையும் அவர்களும் அந்த கலந்துரையாடல் கலந்து கொண்டார்கள். அதே நேரம் தொல்லியல் திணைக்களம், நகர அபிவிருத்தி அதிகார சபை திணைக்களங்கள் போன்றவர்களும் கலந்து கொண்டிருந்தார்கள். கன இதில் என்ன பிரச்சனை இருந்தாண்டா நெடுகவே தொல்லியல் திணைக்களம் தாங்கள் ஏதாவது செய்கிறதென்றால் அந்த அந்த நிலம், அந்த பூமி, அந்த கட்டிடம் தங்களுக்கு சொந்தமாக இருக்கணும். அப்போ தொல்லியல் திணைக்களம் வந்து அரசாங்க திணைக்களம். அப்போ அது கொடுக்குறோன்னா அரசாங்கத்துக்கு கொடுக்குறதா தான் முடியும். சட்டப்படி அந்த கோரிக்கை சரியாக தான் இருக்கும். தாங்கள் அல்லது குத்தகைக்கு நீண்ட குத்தகை தரணும் அந்த மாதிரி. இப்போ செந்தில்குமாரனை பொறுத்தவரையில் அவர் அது அரசாங்கத்துக்கு கையளிக்கிறது அவர் உடன்படையில் உள்ளூராக அவர் அதை விரும்பலை, அதை வெளிப்படையில். அவர் உண்மையாக செந்தில்குமாரன் வந்து ஒரு பெரிய பாரம்பரிய தமிழ் தேசிய குடும்ப வரலாற்றில் வந்தவர். அவர் அட்வொகேட் ஒரு ஒரு கதிராமலிங்கத்தின் மகன், கதிராமலிங்கம் திருமதி வன்னியசிங்கத்தின் தம்பி. இப்போ அவருக்கு தமிழ் தேசியத்தில் உள்ளவர். இப்போ அந்த நிலைப்பாடு இருந்தால் அதை அதை பகிரங்கமாக சொல்லலை. இப்போ நாங்கள் கடைசியாக பேசி தொல்லியல் திணைக்களம் ஆனால் அவங்களோட அங்கீகாரம் இல்லாமல் செய்ய இயலாது. அவர்கள் அந்த முறைகளையும் மதிப்பீடையும் வரைபடத்தையும் தருவார்கள். அதன்படி நாங்கள் அவர் நம்பிக்கை பொறுப்பாளரே அந்த பொறுப்படுத்த அந்த கட்டிடத்தை புனரமைச்சு திருத்தி முன்ன நிலையில் பராமரிக்கிறதுக்கு ஒப்புக்கொண்டிருக்கேன். இப்போ இதில் பிரச்சனை இல்லை. இது வந்து மிக முக்கியமான ஒரு முன்னேற்றம் எங்களுக்கு கையில் வந்திருக்கு. மக்களோட கையில் அல்லது அவர் மக்கள் தானே. அப்போ தமிழ் எங்களுடைய எங்களுடைய இதுக்குள்ளே சுதந்திரமாக கையாளது வந்திருக்கு. அவராச்சும் எல்லா அதுக்கான முழு பண வசதியும் அவருடைய இருக்காண்டு எனக்கு தெரியாது, இல்லை அவருக்கு இல்லை. அதுபடியாக நாங்கள் எல்லாருமே பல பேர் பல இடங்கள் எழுதுகிறார்கள், பேசுகிறார்கள். அது இப்போ கணக்கு தேசியம் தேசியம் அது இதெல்லாம் பேசுகிறார், வரலாறு பேசுகிறார்கள். இப்போ அதில் பிள்ளைன்னு சொல்லு. இப்போ நான் சொல்லக்கூடிய என்ன, அவருக்கு அவர் இது தனிநபரை தான் செய்வார். அவர் அப்படித்தான், அவர் தான் ஓனர், உரித்தாளர். அவர்கிட்ட அந்த வசதியை நாங்கள் மக்கள் நிதியுதவி செய்து அந்த கட்டிட வேலையை உடனடியாக துரிதமாக இப்போ கொட்டுன போகுது. இப்போ நாங்கள் அருகில் இருக்கிறேனே தான் தெரியும், இந்த இதை கட்டிடம் எப்போ கொட்டணுமென்றே தெரியாது. அதில் வச்ச தூண்கள் த முண்டு கொடுத்த முண்டு வேலையை யாரோ தூக்கிட்டு போயிட்டான், அது கொட்டுனா போகுது. அப்போ இவ்வளோ கெதியாக துரிதமாக செய்யணும். அதுக்கு ஏற்கனவே தொல்லியல் திணைக்களத்தில் திட்டம் தயார், துரிதமாக நாங்கள் பெற்று செய்ய வேணும். இது இந்த இதில் ஏதோ ஒரு வழியை நடைபெற போகிறதுக்கான முன்னேற்றமான செயல்பாடு அமைஞ்சிருக்கு. இப்போ நிதி ஒரு பிரச்சனையாக இருக்குது. இங்கே த இங்கே நிலத்திலேயும் புலத்திலேயும் இருக்கக்கூடிய ஆர்வமுள்ள தமிழ் தேசிய உணர்வு உள்ளவர்கள் அவருக்கு செந்தில்குமார் அவர்களுக்கு தங்களால் இருந்தக்கூடிய உதவியை செய்து அந்த இந்த அவர் இந்த திட்டத்தை பூர்த்தி செய்கிறதுக்கான உதவியை செய்ய வேணும் அந்த தான் அந்த கோரிக்கை. இது இவ்வளோ காலம் உழுவறிப்பட்டு எல்லாரும் தான் கவலைப்பட்டதானே. அது சங் கடைசியான எங்களுடைய கடைசி மன்னன் சங்கிலியனுடைய ஆட்சியை பேசிக்கொண்டு இருக்கிற ஒரே ஒரு நினைவு சின்னம் அது. அதை அழிஞ்சு போக விடக்கூடாதுன்றாலே எல்லாருக்கும் உடன்பாடு இருந்தது, எங்களுக்கும் இருந்தது. அவன் அந்த இதோட விண்ணப்பம் எல்லா மக்களும் கூடுமானவர்கள் உள்ளூர்லேயோ வெளியூர்லேயோ அவருக்கு அவரிடம் உதவி செய்ய. மற்றாக்களுக்கு இது ஒரு குழு அதுகளெல்லாம் சரி வராது. அவர் ஒரு நேர்மையான நிதானமான ஒரு அவர் ஒரு வைத்தியர், தகமை பெற்ற எம்டி தகமை பெற்ற ஒரு வைத்தியர், நல்ல குடும்பம் சார்ந்தவர், அரசியல் குடும்பம் சார்ந்தவர், அவர் நேர்மையாக செயல்படுகிறவர். அவரிடம் இருந்து மற்றவர்கள் நாங்கள் உதவி செய்யலாம். இந்த நொட்டை செய்கிற அந்த கட்டம் இல்லாமல் அதை உதவி செய்து அவரை கொண்டுச்சு அவரை ஊக்குவிச்சு இந்த புன புனரமைப்பை ஒரு வரலாற்று சின்னத்தை பாதுகாக்கிறதுக்கு எல்லாரும் பங்களிக்க வேணும் என்ற ஒரு கோரிக்கையை நான் பணிவாக முன்வைக்க விரும்புகிறேன். அதற்கான அந்த அதிலே என்னுடைய அறிவித்தலும் இந்த கோரிக்கை.
செஞ்சோலை படுகொலையின் பதினெட்டாம் ஆண்டு நினைவேந்தல் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் பல்கலைக்கழக பிரதான வளாகத்தில் நேற்று முன்னெடுக்கப்பட்டது.
நினைவேந்தலில் பல்கலைக்கழக மாணவர்கள், கல்விசாரா ஊழியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். புதுக்குடியிருப்பு வள்ளிபுனம் பகுதியில் இருந்த செஞ்சோலை சிறுவர் இல்லத்தின் மீது கடந்த இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினான்காம் தேதி விமானப்படையினர் மேற்கொண்ட விமான குண்டு வீச்சில் ஐம்பத்து நான்கு மாணவிகளும் ஏழு பணியாளர்களுமாக அறுபத்தொரு பேர் படுகொலை செய்யப்பட்டிருந்தனர். நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவிகள் படுகாயமடைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை செஞ்சோலை படுகொலையின் பதினெட்டாம் ஆண்டு நினைவேந்தல் யாழ்ப்பாணத்திலும் நேற்றைய தினம் அனுஷ்டிக்கப்பட்டது. நேற்று பிற்பகல் யாழ்ப்பாணம் முனியப்பர் கோவில் முன்றலில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் இந்த நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது உயிரிழந்தவர்களின் நினைவாக பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் மகளிர் அணி தலைவி வாசுகி சுதாகரன், கட்சி உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் ராஜகிரியில் உள்ள தேர்தல் செயலகத்தில் இன்று கையளிக்கப்பட உள்ளன.
இதன் காரணமாக இன்று கொழும்பில் விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்படவுள்ளது. தேர்தல் ஆணைக்குழுவின் ஆலோசனைக்கமைய இந்த விசேட பாதுகாப்பு நடவடிக்கைகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த பாதுகாப்பு திட்டங்களுக்கு விசேட அதிரடிப்படையினரின் உதவியும் பெற்றுக்கொள்ளப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அதற்கமைய இன்று காலை எட்டு மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை விசேட போக்குவரத்து திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என போலீசார் அறிவித்துள்ளனர். இதேவேளை ஜனாதிபதி வேட்பாளருடன் கட்சியின் செயலாளர் உட்பட இருவருக்கு மாத்திரமே வேட்புமனு ஏற்கும் அலுவலகத்துக்குள் பிரவேசிக்க அனுமதி அளிக்கப்படும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். மேலும் அவர்களை தவிர மேலும் மூவர் தேர்தல் அலுவலக வளாகத்துக்குள் பிரவேசிப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்தியதற்கு வடக்கு கிழக்கு தமிழ் மக்களும் அவர்கள் சார்ந்துள்ள தமிழ் தேசிய கட்சிகளுக்கும் பூரண உரிமையுண்டு என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் தெரிவித்துள்ளார்.
தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் சமூக ஊடகம் ஒன்றில் வெளியான கருத்து தொடர்பில் அவரிடம் வினவும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். சில ஊடகங்களை நான் கூறிய கருத்துக்களை திரிவுபடுத்தி எனது கருத்தாக வெளியிடுவது ஊடக தர்மம் அல்ல. நான் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் தமிழ் பொது வேட்பாளரை நிராகரிக்கவும் இல்லை, எதிர்க்கவும் இல்லை. ஏனெனில் தமிழ் பொது வேட்பாளர் நியமிக்கப்பட்டமை கண்ணியமானதும் நியாயமானதுமான விடயம். தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவதற்கு வடக்கு கிழக்கு தமிழ் கட்சிகள் முயற்சி எடுத்தன. அது அவர்களின் உரிமை. அதே நேரத்தில் வடக்கு கிழக்கில் உள்ள சில கட்சிகள் அதனை எதிர்க்கின்றன. அதுவும் அவர்களது உரிமை. தமிழ் பொது வேட்பாளர் வடக்கு கிழக்கு சார்ந்து தாயகம், தேசியம், சுயநிர்ணய உரிமை என்பனவற்றின் வெளிப்பாடாக தங்களது கோரிக்கை நாட்டுக்கும் சர்வதேசத்துக்கும் வெளிப்படுத்துவதற்காக ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளர் போட்டியிடுகிறார். வடக்கு கிழக்கு தமிழ் மக்களின் கொள்கை வெளிப்படுத்தப்பட வேண்டும். அதில் எனக்கு மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஆனால் பொது வேட்பாளர் என்ற கோஷத்தை வடக்கு கிழக்குக்கு வெளியில் கொண்டு வராதீர்கள் என கூறியது உண்மை. ஏனெனில் அதற்கு நியாயமான காரணம் உண்டு. தமிழ் மக்கள் தமது அரசியல் அபிலாசைகளை வென்றெடுப்பதற்கு வடக்கு கிழக்கு சார்ந்த கோரிக்கைகளை முன்வைத்து தமது அரசியல் செயற்பாடுகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அவர்களது கோரிக்கை வடக்கு கிழக்குக்குள்ளே பேசப்படுவது நியாயமானது என கூறினேன் தவிர வேறு எந்த ஒரு அர்த்தத்திலும் பொது வேட்பாளர் தொடர்பில் கருத்து தெரிவிக்கவில்லை. சில ஊடகங்கள் எனது கருத்தை திரிவுபடுத்தி தமக்கேற்ற வகையில் மாற்றி எனது கருத்தாக கூறுவது ஊடக தர்மம் அல்ல. ஆகவே தமிழ் பொது வேட்பாளர் வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் அவை சார்ந்த தமிழ் கட்சிகள் எடுக்கும் முடிவுகளில் நான் தலையிடப் போவது இல்லை என தெரிவித்துள்ளார்.
மியன்மாரின் மியாவாடியில் உள்ள இணைய மோசடி மையங்களில் தொழில் நிர்பந்தங்களுக்காக தடுத்து வைக்கப்பட்டிருந்த ஐம்பத்தி நான்கு இலங்கையர்களில் இருபது பேர் விடுவிக்கப்பட்டுள்ளனர்.
இவர்கள் இலங்கைக்கு திருப்பி அனுப்பப்படுவதற்காக தாய்லாந்தின் குடிவரவு அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். குறித்த இலங்கையர்கள் விடுவிக்கப்பட்டு எல்லைப்பகுதி ஊடாக தாய்லாந்துக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக மியான்மருக்கான இலங்கை தூதுவர் பிரபாசினி பொன்னம்பெரும தெரிவித்துள்ளார். மியான்மர் மற்றும் தாய்லாந்து அதிகாரிகளுடன் இலங்கையின் இடைவிடாத ஈடுபாட்டின் விளைவாக இந்த விடுதலை சாத்தியமானது என தூதுவர் தெரிவித்துள்ளார். எனினும் எஞ்சியுள்ளவர்களின் நிலை மற்றும் குறித்த இருபது பேர் எதன் அடிப்படையில் விடுவிக்கப்பட்டார்கள் என்ற தகவலை தூதுவர் இதுவரை வெளியிடவில்லை. முன்னதாக இவர்கள் பல்வேறு தொழில் உத்தரவாதங்களுக்கு மத்தியில் சென்ற நிலையில் இணைய குற்றங்களில் ஈடுபடுவோரால் தடுத்து வைக்கப்பட்டு பணிகளில் அமர்த்தப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது.
ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனுவை தாக்கல் செய்வதற்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு வருகை தந்துள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
இந்த நிலையில் வேட்பு மனுக்களை சமர்ப்பிப்பதற்காக தமிழ் பொது வேட்பாளர் ப அரியநேத்திரன், பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் ஆகியோர் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு வருகை தந்துள்ளனர். ராஜகிரியவில் உள்ள தேர்தல் ஆணைக்குழுவின் அலுவலக கேட்போர் கூடத்தில் இன்று காலை ஒன்பது மணிக்கு ஆரம்பமானது. வேட்பு மனுக்களை ஏற்க தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க உள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் எம் வேலுக்குமார் அறிவித்துள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு முன்னர் கொழும்பு புலவர் வீதியில் உள்ள ஜனாதிபதியின் அலுவலகத்தில் வைத்து அவர் தமது ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தமிழ் முற்போக்கு கூட்டணியில் அங்கம் வகித்திருந்த அவர் ஜனாதிபதிக்கு தமது ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளார். எவ்வாறாயினும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் ஏனைய உறுப்பினர்கள் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு அளிக்க தீர்மானித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கீழ் மூன்று அமைச்சு பதவிகளை கொண்டு வந்து அதை விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது.
இதன்படி சுற்றுலா மற்றும் காணி விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகாரம், தொழிலாளர் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு ஆகிய அமைச்சு பதவிகள் ஜனாதிபதியின் கீழ் கொண்டுவரப்பட்டுள்ளன. முன்னாள் அமைச்சர்களான மனுச நாணயக்கார மற்றும் ஹரின் பெர்னாண்டோ ஆகியோர் முன்னர் இந்த அமைச்சு பதவிகளை வகித்து வந்த நிலையில் அவர்களின் பாராளுமன்ற உறுப்பினர் பதவிகள் பறிக்கப்பட்டமையால் அமைச்சு பதவிகளில் வெற்றிடங்கள் ஏற்பட்டன. இதன்படி இந்த அமைச்சு பதவிகளை தனது பொறுப்பின் கீழ் கொண்டு வந்து ஜனாதிபதி வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ளார்.
இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவிற்கும் இலங்கை தமிழரசு கட்சியின் பேச்சாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான எம் ஏ சுமந்திரனுக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது.
குறித்த சந்திப்பானது நேற்றைய தினம் கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பில் இனவாதம் தலையெடுக்காத இந்த தேர்தல் சமயம்தான் எல்லா தரப்பினருடனும் திறந்த மனதுடன் பேசுவதற்கு மிக பொருத்தமான காலம். எல்லா வேட்பாளர்களுடனும் நிபந்தனை எதுவுமின்றி பேசுங்கள், அவர்களை இணங்க வைக்க முயலுங்கள். அப்படி பேசுபவர்களில் யார் தீர்வுக்கு பொருத்தமானவர்கள் என்பதை நீங்கள் அடையாளம் கண்டு அவர்களை ஆதரிக்கும்படி உங்கள் மக்களை நீங்கள் வழிப்படுத்தலாம் என இறுதி நேரத்தில் செய்ய வேண்டியது. இப்போது நீங்கள் எல்லோருடனும் மனம் விட்டு பேசுங்கள். பொதுவாக இணங்கக்கூடிய விடயங்களை அடையாளம் காணுங்கள். தேசிய இனப்பிரச்சினை தீர்வு தொடர்பில் ஒவ்வொரு வேட்பாளரது கருத்து நிலைப்பாட்டை பகிரங்கப்படுத்த செய்யும் விதத்தில் அவர்களுடனான உங்களுடைய உரையாடல் அமைய வேண்டும். அப்படி அவர்கள் தங்கள் நிலைப்பாட்டை வெளிப்படுத்துவார்களாயின் தேர்தலின் பின்னரும் தென்னிலங்கையில் தேசிய இனப்பிரச்சினை விடயத்தில் ஒற்றுமைப்பட்ட நிலைப்பாட்டை எடுக்க அது உதவும். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியிடமும் நான் இதைத்தான் தெரிவித்துள்ளேன். எந்த வேட்பாளரை ஆதரிப்பது என்ற முடிவை விரும்பினால் நீங்கள் இறுதிக்கட்டத்தில் எடுக்கலாம். அதற்கு முன்னதாக இப்போது எல்லா தரப்பினருடனும் திறந்த மனதுடன் பேசுங்கள் என இந்திய தூதுவர் தெரிவித்துள்ளார்.
நான் கோவிந்தன் கருணாகரம் போல் மக்களால் தெரிவு செய்யப்பட்டு தனது சொந்த தேவைகளுக்காகவும் களியாட்ட நிகழ்வுகளுக்காகவும் லண்டனில் மக்களுக்காக சேவையாற்றாமல் உல்லாசமாக கழிக்கவில்லை எனவும் அவர் லண்டன் நேர சைன நிலையிலிருந்து தற்போதுதான் மட்டக்களப்பு நேர முழிப்புக்கு இப்போது வந்துள்ளார் என பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடமிருந்து பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் பெற்றுக்கொண்ட பணம் தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் தெரிவித்த கருத்து தொடர்பில் பதில் அளிக்கும் போது பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் இதனை தெரிவித்துள்ளார். இவர் லண்டன் நேர சயன நிலையிலிருந்து தற்போதுதான் மட்டக்களப்பு நேர முழிப்புக்கு வந்துள்ளார். நான் மக்களின் தேவைகளை நன்கு அறிந்தவன். அவர்களின் வரிப்பணமே அவர்களின் அபிவிருத்திக்கான பணமாக கிடைக்கப்பெற்றுள்ளது. எனது பொக்கெட்டுகளை நான் நிரப்பவில்லை. இது தொடர்பாக அவர் முழுமையாக ஒரு காணொலி ஒன்றினை வெளியிட்டு கருத்து தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில்,
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffnagallery dot L K என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.